பிருங்கி முனிவர் வழிபாடு. ஒரு சமயம் திருக்கயிலாய மலையிலே சிவபெருமான் தமது அருட்சக்தியும் உலக மாதாவுமாகிய உமாதேவியாருடன் பிரம்மன், திருமால், இந்திரன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் தத்தம் குறைகளை கூற செம்பொன் திருக்கோவிலிலும் மேன்மையுள்ள சிம்மாசனத்திலேயே வீற்றிருந்தார். அப்போது தேவர்களும் முனிவர்களும் சிவகணங்களும் அம்மையையும் அப்பனையும் வலம் வணங்கி வருகையில் பிருங்கி முனிவர் மட்டும் அவ்வாறு செய்யவில்லை. சிவபிரானையன்றி பிறிதொருவரை பணிவது கூடாதென்று கருதி சிவபிரானை மட்டும் வணங்கி பணிந்து நின்றார். இதனை பார்த்த பார்வதி தேவி, முக்கட்பெரும தேவர்களும் முனிவர்களும் மற்றையோரும் நின்னையும் என்னையும் வணங்கிச் செல்ல இந்த பிருங்கி மட்டும் தங்களை மட்டும் வணங்கி என்னை வணங்காமல் நிற்பதற்கான காரணத்தை தெரிவித்தருள வேண்டும் என கேட்டார். அதற்கு சிவபெருமான் சக்தியும் சிவமும் ஒன்றே என்பதை அறியாது வேற்றுமை பாராட்டி வணங்குகிறான் என்றார். இவ்வுரை கேட்ட அன்னை, ஐயனே, முறை தவறிய இத்தன்மைத்தானா நிகழ்ச்சி இனியும் நடைபெறாதிருக்க வேண்டும். நாமிருவரும் இடைவெளி பெறாது ஒன்றிருந்தாலே சாலும் என கூற அதற்கிசைந்த பெருமான் அவ்வாறே சக்தியுடன் ஒன்றெனுமாறு இணைந்து வீற்றிருந்தார். அம்மையும் அப்பனும் ஒன்றிருப்பதைக் கண்ட பிருங்கி முனிவர் உள்ளம் தடுமாறிய நிலையில் வண்டுருவம் கொண்டு கழுத்தில் கண்ட கலியாற்றி புராரியை மட்டும் வலம் வந்து வணங்கி ஆடிப்பாடி கழித்தார். இந்நிகழ்வு கண்ட பார்வதி தேவி, பிருங்கி முனிவா, கிடைத்தற்கரிய பேரின்பப் பெருவாழ்வை அளிக்கும் வெற்றி எமக்கில்லை என்று எண்ணியன்றோ என்னை அவமதித்தனை. நன்று நன்று, உன்னுடைய உடலிலுள்ள தசை முதலான எமது கூறுகள் செயலிழந்து விடுவதாக என்று கடிந்து கூறினார். அக்கணமே அவைகள் செயலிழந்து விடவே முனிவர் வலுவின்றி கீழே சாயக் கண்ட சிவன் அவருக்கு முன்பிருந்த இரு கால்களுடன் மற்றொரு காலும் கொடுத்தருளச் செய்ய முனிவர் முக்காலுடன் நின்றார். அவ்வண்ணம் நின்ற முனிவரை நோக்கி, பிருங்கியே, நான் மறைகளும் கூறும் மெய்ப்பொருளை நன்கு அறிந்திருந்தும் நமது சக்தியின் உண்மை நிலை தேராது அழகிழந்த நிற்கின்றனை. சிவமின்றி சக்தியில்லை, சக்தியின்றி சிவமில்லை. சிவனை ஒழிந்த சக்தி அதுவாக செயல்பட முடியாது. சக்தி இல்லையேல் சிவத்திற்கு இயக்கமே இல்லை. சிவமும் சக்தியும் உடன்படா நிலையில் இப்பிரபஞ்சம் இயங்காது. அனைத்தும் அப்படியே என்றவாறு மெய்ப்பொருளை விளக்கி அருள் புரிந்தார். இதைக் கேட்ட பிருங்கி முனிவர் தம் தவறை உணர்ந்து உம்மை அறியாது கெட்டேன் என நொந்து அம்மையப்பனை வணங்கிச் சென்றார். தெய்வத் திருமலை திருச்செங்கோட்டில் உமையொரு பாகனின் நின்ற திருவடி நிழலில் பிருங்கி முனிவரும் இருந்து புகழ்பாடி வழிபாடு நிகழ்த்தி வருவதாய் கருவறை திருவுள அமைப்புகளை இன்றும் இத்திருக்கோவிலில் நாம் கண்டு போற்றி வருகின்றோம். நன்றி, வணக்கம்.